வணக்கம்ங்க. ஒரு சின்ன பைக் ஆக்சிடெண்ட்டில் என்னுடைய லெஃப்ட் ஹேண்டில் forearm fracture ஆயிடுச்சு. fracture ஆகி இன்னையோடைய ஒரு 75 நாள் ஆகுது. இன்றைக்கி தான் மொத மொத ஒரு வெயிட்டை தூக்கலாம்னு தூக்கி பார்க்குறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் 1 கிலோ தம்பிள்ஸ் வாங்கி இன்றைக்கி தான் கொஞ்சம் தூக்கி பழகுறேன். doctor எனக்கு சொன்ன மாதிரி 1 கிலோ அப்படியே ரெண்டு சைடும் ரெண்டு பக்கம் தரையில் படுற மாதிரி இந்த மாதிரி சேக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு பிளேட் வச்சுருக்க இடம். forearm fracture ஆகி என்னுடைய நல்ல முடி கவர் பண்ணிருச்சு ஆப்ரேஷன் பண்ண இடத்த ஓரளவு. அடுத்து 2 கிலோ இருக்குது, 3 கிலோ தம்பிள்ஸ் இருக்குது. அதை அடுத்தடுத்து கொஞ்சம் நாள் போக போக தூக்கணும். ஃபஸ்ட்டு 1 கிலோ மட்டும் நான் தூக்கி பழகிட்டு இருக்கேன். கொஞ்சம் தூக்கிறது கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாலில் தான் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 50 நாள் உள்ளனா அந்த மாதிரி பாலை ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த அரை கிலோ வெயிட்டை கொஞ்சம் தூக்கி பழகினேன். 50 நாளுக்கு அப்புறம், 50 55 நாளுக்கு அப்புறம் தான் தூக்கி பழகினேன். கொஞ்சம் லைட்டாக தூக்கி பழகினேன். இப்போ பரவாயில்லைங்க.